Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். காலங்காத்தால vijay அவர்கள் ஒரு ட்வீட் போட்ட உடனே, அதாவது ஒரு மூணு பக்க அறிக்கை வந்து ட்வீட்டா போட்ட உடனே வாழ்த்து தான் ஏதோ போட்டிருக்காரு அப்படின்னு எல்லாருமே நினைச்சாங்க. ஏன்னா அந்த தமிழக வாழ்த்து கழக Tamilaga Vettri கழகத்திலேருந்து எப்பவுமே வாழ்த்துக்களுக்கான கடிதம், லெட்டர் பேட் அப்படி தான் வரும். சமீபத்தில் கூட அண்ணா பிறந்தநாள் என்றாகட்டும், periyar பிறந்தநாள் ஆகட்டும், அந்த ஃபேஸில் வந்து அந்த விபூதி குங்குமம் எல்லாம் இல்லாமல் ஒரு புது ஃபோட்டோலாம் போட்டு புதுப்பொலிவோட வந்து வாழ்த்துக்கள் தெரிவிக்க ஆரம்பிச்சிருந்தார் vijay. ஸோ இன்னைக்கு என்னடா காந்தி ஜெயந்தி அன்னைக்கு காந்திக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லாமல் அடுத்த நாள் ஒரு மூணு பக்கம் அறிக்கை கொடுக்குறாரு அப்படின்றது எல்லாருக்கும் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. ஸோ அது பார்க்கும்போது என்னன்னா, ரசிகர்களுக்காக என் நெஞ்சில் குடியிருக்கும் ரசிகர்கள் எப்படி அப்படின்ட்டு எப்பவுமே ஆரம்பிக்கிற வழக்கமுடையவர் vijay அவர்கள். அதுவே வந்து ரஜினி அவர்கள் கிட்ட இருந்து காப்பி அடிச்சது அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், அவருக்கான ஒரு ட்ரேட்மார்க்காக என் நெஞ்சில் குடியிருக்கும் ரசிகர்களுக்கு, நண்பா நண்பிகளுக்கு அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து தன்னுடைய பேச்செல்லாம் ஆரம்பிக்கிறார். ஸோ அவருடைய ட்ரேட்மார்க்கில் இருக்கக்கூடிய அவர்களுடைய ரசிகர்களுக்காக அந்த மூணு பக்க அறிக்கையை வந்து பண்ணியிருக்காரு. ரசிகர்களுக்கு vijay அவர்கள் எப்பொழுதோ அரிய அறிவுரை அறிவிப்புகள் நிறைய கொடுத்துருக்கணும், குறிப்பாக அறிவுரைகள் கொடுத்துருக்கணும். காரணம், ரசிகர் சண்டை வந்து ரொம்ப கேவலமாக போய் கொண்டிருக்கிறது. நான் இந்த மாதிரி அரசியல் வர ஐடியாவில் இருக்கப்பா, ஒரு நாலஞ்சு வருஷத்துல வரலான்னு இருப்பேன், நீங்கள்லாம் கொஞ்சம் ப்ராப்பராக பார்த்து நடந்துக்கோங்க அப்படின்ற அறிவுரையை எப்போதே vijay எப்போதோ கொடுத்துருக்க வேண்டும். ஆனால் அது கொடுக்காம வந்து அவர் பாட்டுக்கு அது சைலண்டாக, நான் வந்து தொழில் வேறு, ரசிகர்கள் வேறு, நான் வேறு, நீங்கள் வேறு அப்படின்ற மாதிரி அவர் சைலண்டாக இருந்துட்டாரு. பட் இப்போ அரசியலுக்கு வந்தாச்சு. அரசியல் வந்ததுக்கப்புறம் ரசிகர்கள் வந்து இன்னும் ரசிக மோட்லேயே தான் இருக்காங்க. தொண்டர்கள் மனநிலைமைக்கு மாறல. கட்சியுடைய பாடல்கள் அறிவிச்சாச்சு. ஆனால் பாடல்கள் அறிவித்த பின்பும் பொதுவாக vijay அவருடைய பாடல் வருது, டீசர் வருது, ட்ரெய்லர் வருது அப்படின்னா fastest one million like, fastest ten million like, உலக ஜனத்தொகையே எட்நூறு கோடி தான், ஆனால் நாங்கள் வந்து ஆயிரம் கோடி லைக்ஸ் வாங்கியிருக்கோம் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப வீரியமாக செயல்படுவார்கள் vijay ரசிகர்கள். அதுவே போட்டு அப்படிதான் பண்ணுறாங்க, கோட்டில் போட்டு தான் பண்ணுறாங்க அப்படின்ட்டு ஒரு ஒரு பேச்சு இருக்கும், அதெல்லாம் விடுங்க. ஆனால் அது goat படம் வந்து போட் வச்சு எதுவும் பண்ண முடியல, அது உலகம் சுற்றும் வாலிபன் அளவுக்கு அவங்களுக்கு ஒன்றும் அமையலை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. பட் அப்பயாவது vijay ரசிகர்கள் கொஞ்சம் மாறினாங்களான்னு கேட்டால் இல்லை, இன்னும் வீரியமாக அந்த ரசிகர் சண்டை அப்படின்னு போயின்னு இருக்கு. ஸோ vijay அவர்கள் ஒரு மூணு பக்கம் அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதில் ஸ்டார்டிங்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்காகவே உருகி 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 தான் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லணும். அதாவது உங்களை நான் நினைக்காத நாள் இல்லை, எங்களை என்னை நீங்கள் நினைக்காத நாள் இல்லை, அந்த மாதிரி ஒரு குடும்ப பந்தமாக இருக்குது அப்படின்ற அளவுக்கு ஒரு சென்டிமெண்ட்டாக டச்சோட ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் வழக்கம் போல் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஸ்பெல்லிங்குக்கும் vijay அவர்களுக்கும் ஏழாம் பொருத்தம் போல் கட்சி முதல் முதலில் அனௌன்ஸ் பண்ண அந்த கட்சி லெட்டர் பேட்லேயே வந்து இக்கு இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இக்கு வைக்கிறதுக்காக ஒரு தனி லெட்டரை வந்து பண்ணணும் அப்படின்னா வெற்றி கழகம்னு எழுதியிருந்தாரு, வெற்றி கழகம் அப்படின்னு வரணும்ட்டு. அந்த மாதிரி ஏதாவது கூகுள் டைப்லேருந்து பண்ணுறாரு என்னன்னு தெரில. ஏன்னா கூகுள் டைப் வந்து ஒரு அந்த அளவுக்கு என்ஹான்ஸ்டாக இல்லை, கொஞ்சம் இலக்கணம் இலக்கியமெல்லாம் நம்ம தான் பார்க்க வேண்டியிருக்கும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மொதல் பேஜ்லேயே கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறதுன்னு போட்டிருக்காங்க, அங்கே இக்கு வந்திருக்கணும். கடைசி பேஜ்லேயே அந்த மாதிரி தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு புரிந்து கொள்ள வேண்டும்னு போட்டதில் அந்த இக்கு வந்திருக்கணும். அந்த இக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் மிஸ் ஆகுது, கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் ரசிகர்களுக்கு சொன்ன அறிக்கையை பற்றி பார்க்க வேண்டியதுதான்.
இந்த வீடியோவோட நோக்கம். ஸோ சுற்றி முற்றி வந்து பார்த்தீங்கன்னா மூணு பக்கத்துக்கு அவங்க எழுதியிருக்கிறாங்க. அதில் உருக்கமாக ஆரம்பித்து அதுக்கப்புறம் தமிழக மக்களுக்கு நான் சேவை செய்யணும் அப்படின்றது தான் என்னுடைய நோக்கம், அதையெல்லாம் நீங்கள் அறிவீர்கள் அப்படின்னு சொல்லி, அண்ட் கடைசி கடைசியாக செகண்ட் பேஜில் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல குடிமகனுக்கு அழகு அப்படின்னு vijay அழகாக ஆரம்பிக்கிறாரு. அண்ட் குடிமகன் அப்படின்னு போட்ட உடனே அவருக்கு ஒரு கன்ஃபியூஸ் வந்திருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டோட நிலைமை அந்த மாதிரி குடிமகன்னு சொன்னால் யாரை நினைக்கிறதுனே தெரியல. அது குடிமகன்னு சொல்லாதீங்க, மதுப்பிரியர்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி டாஸ்மாக் துறையை கவனித்துக் கொண்டிருக்கும் அமைச்சர் அவர்களே வந்து கவனித்து கொண்டிருந்த அமைச்சர் அவர்களே சொல்லியிருக்காங்க. ஸோ குடிமகன் அப்படின்னு போட்டு vijay அவர்கள் பிராக்கெட்டில் ஒவ்வொரு சிட்டிசனுக்கும் அப்படின்ட்டு அதுக்கான ஆங்கில பதத்தையும் வந்து தள்ள தெளிவாக கொடுத்து, ஓகே ஒரு சிட்டிசனை தான் குடிமக்கள்னு சொல்கிறாரு அப்படின்றத புரிய வச்சதுக்கு vijay அவர்களுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் ஒவ்வொரு குடிமகனுக்கும் இந்த மாதிரி பொறுப்பாக இருக்கணும், ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கணும், அந்த மாதிரி ஒரு கதையெல்லாம் சொல்லிட்டு, ஸோ நம்மளுடைய மாநாடு நடக்க போகுதுப்பா, தயவு செஞ்சு பொறுப்பாக இருங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. பொறுப்பு அப்படின்றத விட இராணுவ கட்டுப்பாடோடு தயவு செஞ்சு இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் இதை வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்? ஏன்னா இளைஞர் படை தான் இருக்குது அப்படின்றது தெரியும். இளைஞர்கள் அப்படின்னும் போது ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டம்லாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம், அவ்வளோ கட்டுப்பாடோடு தான் நடந்துச்சு. நிறைய இடத்துல வந்து சில இடத்துல தப்பாக தவறாகவும் போயிருக்கிறது. பட் மோஸ்ட் ஆஃப் the இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கட்டுப்பாடாக ஜென்யூனாக ஆம்புலன்ஸ்க்கெல்லாம் வழி விட்டு அந்த மாதிரியெல்லாம் ரொம்ப இது நினச்சி அந்த மாதிரி ஒரு இளைஞர் படை தான் vijay அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதாக அவர் கருதுகிறார். ஆனாலும் ஏன் இப்படி இராணுவ கட்டுப்பாடோ இது இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாருன்றதுக்காக அடுத்தடுத்த வரிகளிலேயே vijay அவர்களே எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. அதாவது இந்த கூட்டத்துக்கெல்லாம் என்ன அரசியல் தெரியும், இவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது, இவ்வளோ நாள் நின்று சண்டை போட்டு இவங்கெல்லாம் ஜெயிச்சிருவாங்களா, இல்லை அரசியல் காலத்தில் தான் இவ்வளோ நாள் இவங்களால தாக்கு பிடிக்க முடியுமா அப்படின்ட்டு நான் சொல்லலப்பா, மற்ற எல்லா கட்சிக்காரங்களும் சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட நம்மளை வந்து கேள்வி தான் பேசுகிறாங்க. தயவு செஞ்சு அதெல்லாம் புரிஞ்சுட்டு நம்மளால் ஒரு மாநாட்டை தெள்ள தெளிவாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி காமிக்க முடியும், அதுவும் இராணுவ கட்டு கட்டுப்பாடோட பொறுப்போட டீசெண்டாக டிசிப்ளின்டாக நம்மளால் நடத்த முடியும் அப்படின்றத தயவு செஞ்சு காமிங்க அப்படின்ற அளவுக்கு தான் vijay அவர்கள் அந்த அறிக்கையில் கேட்டிருக்காரு. சுற்றி சுற்றி வந்து அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, இந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் வடிவேல் சொல்கிற மாதிரி தான், இத்தனாயிரம் இது கான்ட்ராக்டுப்பா, இதில் வந்து ஆறு மாதம் கான்ட்ராக்ட், இதில் மண்ணள்ளி போட்டுறாத அப்படின்ற மாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் சிஎம் ஆகணும்னு நம்பி உங்களை நம்பி களம் இறங்குறேன், படத்துலலாம் கூட C M two zero two six number plate வைக்கிற அளவுக்கு நான் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறேன். தயவு செஞ்சு மொதல் மாநாட்டிலேயே நீங்கள் வந்து ரசிக பலத்தை காமிக்கிறேன், ரசிக சண்டையை காமிக்கிறேன் அப்படின்ட்டு இந்த ஃபாஸ்டஸ்ட் ஒன் மில்லியன் லைக் அந்த மாதிரியெல்லாம் சோஷியல் மீடியாவில் அடிச்சிக்கிற மாதிரி அங்கே வந்து எதுவும் வறண்டு இழுத்து விட்டுறாதீங்க அப்படின்றது தான் vijay அவர்கள் சுருக்கமாக தெரிவித்து இருக்கக்கூடிய கருத்து அப்படின்னு பார்க்குறோம். கடைசியில் vijay அவர்கள் சொன்னதான் கொஞ்சம் ஹைலைட்டாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாமே ரெடியாக இருக்குது, மாநாட்டுக்கான களப்பணியை வந்து ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் தான் பார்த்தா இனிமேல் தான் மாநாட்டுக்கான அந்த பொறுப்பாளர்கள், சட்டமன்ற தொகுதிக்கான பொறுப்பாளர்கள், மாநாடு இருக்கிற இடத்துக்கான பொறுப்பாளர்கள், அதெல்லாம் நான் அனௌன்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்றதே அவர் சொல்கிறாரு.
களப்பணி ஆரம்பிச்சிருங்க ஆரம்பிச்சிருங்க ஆரம்பிச்சிருங்கன்னு தலைவன் சொல்லியாச்சுன்னு சரி ஆரம்பிக்கலான்னு பார்த்தா யார் தான் அந்த பொறுப்பாளர்கள்னு அந்த தொண்டர்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இனிமேல் தான் நம்முடைய தலைவன் அதற்கு வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்றது தொண்டர்களுக்கே ஒரு அதிர்ச்சியாக இருந்திருக்கும். எனிவே கடைசி லைன்ல வந்து பார்த்தீங்கன்னா வி சாலை என்றும் என்ற வெற்றி சாலையில் சந்திப்போம் அப்படின்னு அந்த இச்சு கரெக்டாக வச்சிருக்கிறாரு. வெற்றி சாலையில் சந்திப்போம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ விக்கிரவாண்டி முதல் மாநாடு அவருக்கு வெற்றி மாநாடாக அமைய daily darbar நேயர்கள் சார்பாகவும் சேனல் சார்பாகவும் நம்ம வந்து வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். பட் vijay எதிர்பார்த்த அந்த இராணுவ கட்டுப்பாடு பொறுப்பு அவர்களுடைய ரசிகர்களிடம் இருக்குமா அப்படின்றது தான் பில்லியன் டாலர் கேஷன் கொஷினாக இருக்குது. அது நடக்குமா இருக்காதா அப்படின்ற உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் முக்கியமாக ஏற்கனவே புரட்டாசி மாசத்துல வந்து நடக்க வேண்டிய அந்த மாநாடு கொஞ்சம் தள்ளி போய் இப்போ ஐப்பசி மாசத்துக்கு தள்ளி போயிருக்கு. அது நிச்சயமாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா பந்தக்கால் விஷயமெல்லாம் வச்சுட்டாங்க. அதே சமயம் bussy anand அவர்கள் இந்த மாதிரி வேலையே போனாலும் பரவாயில்ல, எனக்கு போனஸே வரலைனாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒரு கருத்தை வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. அது சரியான கருத்து நினைக்கிறீங்களா, இல்லை தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டிய ஒரு தவறான கருத்து அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கமெண்ட் என்ன அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அடுத்தடுத்த vijay கட்சி மாநாட்டின் அப்டேட்டோடு மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.